Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான பூசணிக்காய் வச்சு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூசணிக்காய் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பூசணிக்காவை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூசணிக்காவோட உள்ளே இருக்கிற விதையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வேஸ்டெல்லாம் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை எடுக்கிறதும் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படி எடுத்தோன்னா விதை தனியாகவே எல்லாமே வந்துடும். இப்போ விதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை ஒரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பூசணிக்காவோட தோலை நம்ம எடுத்துக்கணும். இதோட விதையெல்லாம் நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்குவோங்க. ஆனால் வீட்டிலையே சும்மா கிடைக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ தோலெல்லாம் நீக்கினதும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற இந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கணும், அது நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ண பூசணிக்காயில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இதை தண்ணி சேர்த்து வேக வைக்காதீங்க, இந்த மாதிரி ஆவியிலேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்ததும் இதை நாம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை இப்படி ஒரு விஸ்க் வச்சோ இல்லாட்டி ஸ்பூன் வச்சோ நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. நம்ம இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ பூசணிக்காய் எடுத்தால் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன் நான். இது பச்சரிசி மாவு தான், வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை அதிகமாக தேவைப்பட்டதுன்னா, சுடு தண்ணி இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. எனக்கு தண்ணி எதுவுமே தேவைப்படலை. இந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியே எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பூசணிக்காயோட விதையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த நெய்யிலேயே கொஞ்சம் வறுத்து விட்டுக்கணும். ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். நான் பூசணிக்காய் எடுத்தால் அதே கப்பில் தான் எல்லா அளவுமே எடுத்திருக்கேன். இதையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். தேங்காவையும் சேர்த்து வறுத்ததும் இதோட கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை வந்து கொஞ்சமாக உருகி அந்த தேங்காவோடெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ இதோட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ சர்க்கரை வந்து நல்லா உருகி எல்லா இடமும் நல்லா பட்டு நமக்கு பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவுலையும் உருண்டை பிடிச்சி பூரணத்தை உள்ளே வைக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். மாவு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பூரணத்தில் ஒரு உருண்டையை எடுத்து உள்ளே வச்சுட்டு மாவை இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இப்போ உள்ளே இருக்கிற பூரணம் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ உருண்டை ரெடியானதும் மொத்தமாகவே மாவை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சென்டரில் மட்டும் ஒரு விரல் வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன்னா இந்த மாதிரி லைட்டாக லைன் போட்டு போட்டு விட்டிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு வந்து பூசணிக்காவே இருந்த மாதிரி இருக்கும். இது வெந்து வரும்போது நல்லா எல்லோ கலரில் இருக்கும், அது பூசணிக்காய் மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி லைன் போடுறேன். இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களுமே இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இட்லி தட்டில் நம்ம இதை எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இலை இருந்ததுன்னா இது மேலே இலை வச்சு கூட இந்த கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இலை வைக்கலை. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. மூடி போட்டு இது நல்லா வேகட்டும். இப்போது வெந்துடுச்சு கொழுக்கட்டை. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அசல் பூசணிக்காய் மாதிரியே இருக்கும். இப்போ கொழுக்கட்டை நல்லா ஆறி வந்துடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.